விரைவுபடுத்துங்கப்பா, விரைவுபடுத்துங்கப்பா.
எதுக்குடா?
டீம் கேப்டன் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது.
எதுக்குடா?
9 பேர் தான் இறங்கணும்.
சரி
20 நிமிஷம் காலை முட்டக்கூடாது, மாடுல இண்டிவிஜுவலா ஜம்ப் பண்ணக்கூடாது, வாழை சுண்டி இருக்க கூடாது,
வரேன்டா.
சப்ஸ்டியூட் யாரும் எந்திரிக்க கூடாது.
சப்ஸ்டியூட் யாரும் 20 நிமிஷத்துக்கு எந்திரிக்க கூடாது.
சரிடா மாதேஷ் ப்ரோ,
அண்ணே தயவு செய்து இந்த முன்னாடி கால உட்காருங்கண்ணே. போட்டோகிராஃபில கொஞ்சம் சைடுல நின்னுங்கண்ணே, ஒரு இடத்துல நின்னுங்கண்ணே, எங்க இடத்துல வந்து மறைக்காதீங்க அண்ணே.
மாடக்குலாமா? டீம் கேப்டன் மாடக்குலாமா? மாடக்குலாமா? மாடு கயிறுவாங்களா?
அண்ணே தயவு செய்து இந்த முன்னாடி விளையிறீங்க
மாடு கயிறுவாங்க பாருங்க, ஓரமா வந்தாங்க.
அண்ணே. இந்த தயவு செய்து சார் இங்கனக்குள்ள யாருமே நிக்க விடாதீங்க. இந்த ரெண்டு சைடுல எனக்கு மாடு தெரிஞ்சாதான் நான் ரிசல்ட் சொல்ல முடியும்.
ஒரு நிமிஷம் ஆகணே.
மாடு கயிறுவாங்களா?
அண்ணே 11-8 நோட் பண்ணி. Okay, time start now.
தற்சமயம் களமாழ்த்தப்பட்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மாவீரன் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நந்தியம்மன் அவர்களது அசுரன் காலை.
சொல்றா
அந்த காலையை பொறுத்த பரிசு வெல்வோம் என்று சொல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு சேரும் சிறுகுடி நாடு கச்சனாயம்பட்டி அருகாமையில் உள்ள கேப்புலூர் அரிமலை கருப்பசாமி குல
என்னாரா? ஏன் என்னாச்சு?
பரிசுத்தை வெல்வதற்கு ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்மன் அவர்கள் அசுரன் காளையா சேரும் சிறுகுடி நாடு கச்சனாயம்பட்டி அருகாமையில் உள்ள கேப்புலூர் அரிமலை கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார்ரா அவன்?
பரிசுத்தை பெறுவதற்கு சென்றவெல்லாம் சிறப்பு பேரில் தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய திருச்சி மாவட்டம் திருச்சி நன்னியம்மன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கச்சிராயப்பட்டி அருகாமையில் உள்ள கேப்பலூர் அரிமலை கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஏய் யார்ரா யார்ரா அவன்?
வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி மாவட்டம் திருச்சி நன்னியம்மன் அவர்களது அசுரன் காலை.
ஹிந்திக்காரனா?
அந்த காலையை பொறுத்த பரிசு என்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கச்சராயம்பட்டி அருகாமையில் உள்ள கேப்பது அரிமலை கருப்பசாமி குழு வீரர்கள்.
அவனை இப்ப எங்கடா இருக்க? யார் உங்க அண்ணனா?
என் மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் ஐயா பி ராஜசேகரன் அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடவா, சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்துடவா, ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக அவர்களுக்கு பெருமை சேர்த்துடவா, வீர பேரரசு முத்திரைய முன்னேற்ற சங்கத்தினுடைய உறுப்பினர் திரு திருச்சி நன்னியம்பலம் அவர்களுடைய அசுரன் காளையா, அருவிமலை கருப்பு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, ஓட்டில போட்டு அண்ணன் சைடுல உடனே
அண்ணே ஓரம் வந்துருங்க,
அண்ணன் சைடுல உடனே
ஓரம் வந்துருங்க.
ஓட்டினா இதுல போட்டு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சமயத்திலே மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டமாக, மனதிற்கு இனிமையான ஆட்டமாக, அனல் வரைக்க புழுதி பறக்க, அனல் வரைக்க புழுதி பறக்க சென்ற இடமெல்லாம் திருச்சி மாவட்டத்திற்கு பெரும் பெரும் பெற்று தரக்கூடிய மாவீரன் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்மா அவருடைய ராஜா அசுரன் காளை. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க தம்பி இண்டிவிஜுவல் ஜம்ப் பண்ணக்கூடாது,
தம்பி நிதானம், நிதானம் விளையாடுங்க, காலம் முட்டக்கூடாது.
நிதானமா பொறுமையா விளையாடுங்க. டயருக்கு நல்ல நிதானமா பொறுமையா விளையாடுங்க, விளையாண்டு பிடிங்க. சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டம் மாவீரன் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னி அம்பலம் அவர்களுடைய அசுரன் காளை, பி ராஜா அவர்களுடைய அசுரன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. எப்படி முனை விடைத்த பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு மென்மேலும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கச்சராம்பட்டி கே புதூரை சேர்ந்த அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினாதில் போட்டி சிறப்பான காளை, சிறப்பு மிக்க வீரர்கள். எங்க பாத்துருவான் பாத்துருவான் பாத்துருவான். இவ்வாற்றுக்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ஐயா பி ராஜசேகரன் அவர்களின் சார்பாக ரூபாய் 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா, மாவீரன் ஐக்கிய அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்பலம் அவர்களுடைய ராஜா அவர்களுடைய அசுரன் காளையா போட்டில போட்டு அடே அப்பா பாத்திரம் பாத்திரம் காளையா காளையர்களா, கொஞ்சம் பொறுமையா விளையாடுங்க.
காளையா காளையர்களா எங்க பாத்துருவான் பாத்துருவான் பாத்துருவான். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். காலை களமிறக்கப்பட்டு எங்களது அழைப்பினேற்று வருகை வந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை வடக்கு மாவட்ட வர்த்தக அணி தலைவர் திரு கே பெரியசாமி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அண்ணே ஓரத்துல தயவு செய்து ஓரத்துல இல்லைங்க. எங்க பாத்துருவான் பாத்துருவான் பாத்துருவான். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களா? திருச்சி நன்னி அம்பலம் அவர்களுடைய சிறப்பான காளையா?
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி மாவட்டம் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக நந்தியம்பலம் அவர்களது அசுரன் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் ரெண்டு செல்வம் என்ற ஒரே நோக்கத்தோடு சேரும் சிறு நாடு கச்சிராயப்பட்டு அருகாமையில் உள்ள கேப்புதூர் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். நம்ம யாரை வெட்டி இருக்க கூடாது, எவ்வளவுதான் சாப்பிட்டு வெட்டியே சொல்லி இருக்கக்கூடாது. பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக கல்லணை நாட்டாமை காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார். இதற்கு அடுத்தபடியாக கல்லணை நாட்டாமை காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார். பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி மாவட்டம் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்மன் அவர்களது காலை.
யாராச்சும் உர போயிட்டு விடுங்க.
அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் ரெண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
பரமநாடு வீர விளையாட்டு நலச்சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் மருதிப்பட்டி மாணிக்கம் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். கொஞ்சம் ஓரத்தில் நின்னுக்கிறேன்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி மாவட்டம் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்மன் அவர்களது அசியன் காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி பிடித்து வீர தமிழ்ச்சி ராஜாகால உரிமையாளரை வாடிவாசல் அனுமதிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு கேப்புதூர் அரிமலை கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே ஓரமா ஓரமா. பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் நன்னியமலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரம் சிறுகோடி நாடு கச்சிராயம் மற்றும் அருகாமையில் உள்ள கேப்புதூர் அரிமலை கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாத்துருவான் போட்டினா இதுலையா போட்டு அண்ணா கொஞ்சம் மைக் செட்டுக்காரன் சவுண்ட் ஏத்துனேன். சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்றுத்தரக்கூடிய மாவீரன் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக பேரரசர் வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய உறுப்பினர் திரு திருச்சி நன்னி அம்பலம் அவர்களுடைய பி ராஜா அவர்களுடைய அசுரன் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசுத்தை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு. அண்ணே மறைக்காதீனே, மறைக்காதீனே.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்களது அழைப்பினேற்று வருகை புரிந்துள்ள தேமுதிக தலைவர் திரு மூக்கனம்பலம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அருமையான நண்பர்கள் போலவே கண்கொள்ளா காட்சியாக ரசிகர்களுக்கு விருது படைக்கும் விதமாக
தாய்நாடு மக்கள் கட்சி தலைவர் திரு மூக்கன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஓரமாக பரிசுத்தை வெல்வதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொஞ்சம்
சென்றடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஐக்கிய அழகர்சாமி நினைவாக திருச்சி நந்தியம்மன் அவர்களது அசுரன் காலை.
தாய்நாடு மக்கள் கட்சி AK Boominathan Yadav அவர்களை விழாக்குழுவின் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் மாவீரர் ஐக்கிய அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்மன் அவர்கள் அசுரன் காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் என்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சேரும் சிறுவடுகாடு கச்சிராயப்பட்டி அருகாமையில் உள்ள கேப்புதூர் அறிவுமலை கருப்பசாமி குழு வீரர்கள் பரிசுத்தை பெறுவதற்கு அரங்க மறிக்கின்ற ஒற்றை காளையா, அடக்க துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரில் என்று சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி சிறப்பு பெயரை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்பலம் அவர்களுடைய வீர் அசுர ராஜா அவர்களுடைய அசுரன் காலை மருதுப்பட்டி கொம்பன்கள் காளையா காளையர்களா, காளையா காளையர்களா போட்டி எங்க பாத்துருவா? சிறப்பான காலை, சிறப்பு மிக்க வீரர்கள் எங்க பாத்துருவா? திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களா? அண்ணா கொஞ்சம் விளைவிக்கணும், கோச்சிக்கிறாங்க, கொஞ்சம் விளைவிக்கணும். வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆளு, ஒரு ஆள் வாழ விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆள் பிடிக்கணும்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சேகரமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய திருச்சி மாவட்டம் மாவீரன் ஐக்கிய அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்மன் அவர்களது அசுரன் காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்லும் ரெண்டு செல்வம் என்ற ஒரே நோக்கத்தோடு சேலம் சிறுநாடு கச்சையமிட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய கேப்பதூர் அருவிமலை கருப்பசாமி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தயவு செய்து
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ராசரத்னம் டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு நீயா நானா என்று கடுமையான போராட்டம். நீயா நானா என்று கடுமையான போராட்டம். மதிய வேளையிலே அனல் பறக்க புழுதி பறக்க, அனல் பறக்க புழுதி பறக்க ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மாவீரன் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்பலம் அவர்களுடைய பி ராஜா அசுரன் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கச்சராயம்பட்டி கே புதூரை சேர்ந்த அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்க பாத்துருவா, அமைதியா இருக்க. ஜோர ஒரு சீட்டி அடிச்சு கைதுக்காப்பா, ஜோர ஒரு சீட்டி அடிச்சு கைதுக்காப்பா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரையோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து உங்கள் கண்ணிற்கும் இருந்து. சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்க.
ஓரமாகனே
அண்ணே ஸ்டேஜ் மேல ஏறி போடுங்க பிளீஸ், கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. ரிசல்ட் டக்குன்னு.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மாவீரன் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக திருச்சி நன்னியம்மன் அவர்களது அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு வெல்லும் ரெண்டு செல்வம் என்ற ஒரே நோக்கத்தோடு சேலம் சிறுகோடி நாடு கச்சராயப்பட்டு அருகாமையுள்ள கேப்பனூர் அருவிமலை கருப்பசாமி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக கல்லாட்டி நாட்டாமை அவர்களால் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
அண்ணே.
எங்க பாத்துருவான்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறந்த காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா, சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வயசுக்காரனே உட்காருது, மைக்கு உட்காருது. ஏ ஜம்ப் பண்ணக்கூடாது, ஜம்ப் பண்ணக்கூடாது, இண்டிவிஜுவல் கட்டிங் பண்ணக்கூடாது. எங்க பாத்துருவான்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலை, சிறப்பு மிக்க வீரர்கள். எங்க பாத்துருவான்? ஓட்டினா இதுல போட்டு திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக ராஜா அவர்களுடைய அசுரன் காளையா?
பரிசு வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள், கடைசி 5 நிமிடங்கள். எங்க பாத்துருவான்? ஓட்டினா அண்ணே மைசூக்கார
தம்பி இண்டிவிஜுவல் ரன் பண்ணக்கூடாது. பரிசு வெல்வதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருப்பா, மாட்ட விட்டுருப்பா. சேலம் செருவடி நாடு கச்சராயமட்டு அருகா உள்ள கேப்பதூர் அரிமலை கருப்பசாமி வீரர்.